Vijay தற்போது ஜனநாயகன் என்ற தன் கடைசி திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். விஜயின் கடைசி திரைப்படத்தை எச் வினோத் இயக்கி வருகின்றார். கமல்ஹாசனை வைத்து தான் எச் வினோத் ஒரு படத்தை இயக்குவதாக இருந்தார். அப்படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியானது. மறுபக்கம் விஜயை இயக்க பல இயக்குநர்கள் காத்து கொண்டிருந்தனர். வெற்றிமாறன் முதல் கார்த்திக் சுப்புராஜ் வரை பலரின் பெயர்கள் விஜயின் கடைசி படத்திற்காக பேசப்பட்டு வந்தது. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத வகையில் கமலை இயக்குவதாக இருந்த எச் வினோத் விஜயின் கடைசி படத்தை இயக்க கமிட்டானார். விஜய் மற்றும் எச் வினோத் என்ற புது கூட்டணி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. அது மட்டும் இல்லாமல் இது விஜயின் கடைசி படம் என்பதால் மேலும் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. வழக்கமான விஜய் படங்களை காட்டிலும் இப்படத்திற்கு கூடுதல் எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்நிலையில் தற்போது இப்படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. இப்படம் ஒரு அரசியல் படம் என்பது படத்தின் டைட்டில் போஸ்டரை பார்க்கும் போதே தெரிகின்றது. முதலில் இப்படம் முழுக்க முழுக்க ஒரு கமர்ஷியல் படமாக தான் இருக்கும் என சொல்லப்பட்டது. ஆனால் தற்போது டைட்டில் மற்றும் போஸ்டர்களை பார்க்கும்போது இப்படம் முழுக்க முழுக்க ஒரு அரசியல் படம் தான் என தெரிய வருகின்றது. இந்நிலையில் இப்படத்தில் வாக்குகள் என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை பற்றி பேசுகிறாராம் விஜய். ஜனநாயகன் படம் தேர்தலில் வாக்களிப்பது பற்றியும் வாக்களிப்பதன் முக்கியத்துவம் பற்றியும் பேசும் படமாக இருக்கும் என ஒரு தகவல் கிடைத்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் விஜய் அரசியலில் களமிறங்கி இருப்பதால் அவருக்கான புரட்சிகரமான பஞ்ச் வசனங்களை எழுதியுள்ளாராம் எச் வினோத். அந்த பஞ்ச் வசனங்கள் எல்லாம் தீயாய் இருப்பதாகவும் ஒரு தகவல் கிடைத்துள்ளது. அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதால் அதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பு இப்படம் வெளியானால் விஜயின் அரசியலுக்கு உதவியாக இருக்கும். அதன் காரணமாக இப்படம் அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு வெளியாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. மேலும் ஒரு காரணமாக இப்படத்தின் டிஜிட்டல் ரைட்ஸ் விற்கப்படவில்லை. அதனால் படம் பொங்கலுக்கு தள்ளி போவதாக கூட பேச்சுக்கள் இருக்கின்றன. இந்நிலையில் தற்போது பிரபல ஓடிடி நிறுவனம் ஒன்று ஜனநாயகன் திரைப்படத்தை மிகப்பெரிய தொகைக்கு வாங்கியுள்ளதாம். கிட்டத்தட்ட நூத்தி இருபது கோடிக்கு ஜனநாயகன் திரைப்படத்தின் டிஜிட்டல் ரைட்ஸ் விற்கப்பட்டிருப்பதாக தகவல் வந்துள்ளது. கடந்த சில மாதங்களாக ஓடிடி வியாபாரம் டல்லடித்து வருகின்றது. வருடத்திற்கு குறிப்பிட்ட படங்களை தான் பிரபல நிறுவனங்கள் வாங்கி வருகின்றது. அப்படி இருக்கையில் ஜனநாயகன் திரைப்படம் நூத்தி இருபது கோடி வரை வியாபாரமாகி இருப்பது மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுகின்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.